சென்னையில் வந்து perumal வந்து கடன் வாங்கிட்டு ஓடணும் தெரியல அந்த கதை ஸ்டோரி. அந்த பாட்டிக்கிட்ட சுண்டல் வடை தரணுன்ட்டு சொல்லிட்டு இங்கேருந்து காசு கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் போனார். அதுதான் ஹிஸ்ட்ரி வரலாறு உண்மையாலே. ஏன்னா நானே வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ண திருப்பதிக்கு. இந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம பெருமாளை எப்படி பார்க்குறன்ற ஒரு விதிமுறையே இருக்கு. பார்த்துட்டு வந்தாலும் பணக்கார ஆக முடியாது, அதுக்கான முயற்சி எடுக்கணும், சரிங்களா?
ம்.
முதல்ல நம்ம பெருமாளை எப்படி பார்ப்போம்? பெருமாளுடைய பார்க்கக்கூடிய விஷயமே நிறைய தன்மை இருக்கு. நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே ஆண்டி கோலத்துல யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அனைவரும் பணக்காரர். ராஜ கோலத்துல பாத்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் நடுத்தரில் வந்து நிற்போம்.
ஏன் வந்து மயில் அதுக்கப்புறம் வேல் வந்து முருகருக்கு ரொம்ப உகந்தது? YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
திருப்பதி வந்து ஏழுமலையான் அது பணக்கார சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மக்கள் மனசுல அப்படியே பச்சை குத்துன மாதிரி ஏன் பதிஞ்சிருக்கு?
எல்லாருமே முட்டாள், நிறைய பேர் முட்டாள். நான் ஒன்னேன்னு கேட்குறேங்க, என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, இதுக்கு எனக்கு எதிர்மறை எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஏற்றக்கூடிய தன்மை எனக்கு இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லாரும் ஆன்மீ அது நானாக இருந்தாலும் சரி, இப்போ எல்லாருமே அருள்வாக்கு சொல்கிறோம், குறி சொல்கிறோம். இந்த இடத்துல இந்த பிரச்சனைன்னு எந்த சாமியை ஏன் சொல்ல மாட்டேது, புரியுதுங்களா? சென்னையில் வந்து perumal வந்து கடன் வாங்கிட்டு ஓடினவர் தெரியல அந்த கதை ஸ்டோரி. அதான் பாட்டிக்கிட்ட சுண்டல் வடை தரணுன்ட்டு சொல்லிட்டு இங்கேருந்து காசு கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் போனார்.
ம்.
அதுதான் ஹிஸ்ட்ரி வரலாறு உண்மையாலே. ஏன்னா நானே வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ண திருப்பதிக்கு. ஏன் அப்படி செய்கிறேன்னா, எனக்கு அந்த கடவுளை எனக்கு பிடிக்கும். பாடி மாசமும் செய்கிறேன்.
ஏங்க ரெண்டு லட்சம் ரூபாய் எதுக்கு செலவு பண்றீங்க சாமிக்கு போயிட்டு?
நான் சாமி பேரை சொல்லிட்டு அனாதை ஹாஸ்டலுக்கு சாப்பாடு போடுறேன், என் என் ஏரியாவில் இருக்கிற ஜனத்துக்கு போடுறேன். ஏன் நீங்கள் ஏரியாவில் இருக்கிற உங்கள் சந்தோஷத்தை, அதனால தான் ஃபஸ்ட்டு அனாதை ஹாஸ்டல் அனாதை ஹாஸ்டல் போட்டு தான் என் சாமிக்கு இலையிலேயே நான் சாப்பாடே போடுவேன், புரியுதுங்களா? அன்னைக்கு ஒரு நாள் அந்த குழந்தைங்க சாப்பிடலாம் என் பேர் சொல்லிட்டு. அதனால தான் முதல்ல அனாதை ஹாஸ்டல் போட்டக்கப்புறம் தான் பெருமாளுக்கே சாப்பாடு இலையில, புரியுதுங்களா?
ம். ம்.
என்னோட சந்தோஷத்துக்கும் பண்ணுறேன், மற்றவங்க நல்லா இருக்கணும் என் ஏரியா மக்கள், அந்த ஒரு விஷயத்துக்கும் பண்ணுறேன். அதாவது அவர் பணக்காரன் ஏழைங்க ரெண்டாவது பட்சம். அதாவது இந்த கோயில இதுதான் பேசணும்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்கன்னா, இவர் பணக்காரு இப்படிதான் இருந்தாரு, பணக்காரன் ஏழையோ. ஆனால் நீ பிச்சை எடுத்தனா பிச்சை எடுத்துன்னு தான் இருக்கணும். அதுக்கு நீ முயற்சி எடுத்தாதான் நல்ல நிலைமைக்கு ஆளாக முடியும். நான் perumal கோயிலில் வந்த மாற்றம் வரும் திருப்பம் வரும்னு நினச்சேன்னா அந்த கோயிலுக்கு தான் வருமானம் வருமே தவிர உனக்கு எந்த மாற்றமும் வராது, எந்த ஒரு மாற்றமும் வராது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் என்ன வேணா நினைங்க, இன்னும் பாருங்க, திருவண்ணாமலை, மலையனூர் எல்லாமே இந்த ஆந்திரால இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இவங்களா ஆக்கிடுவாங்க. இவங்களோட கோயில் நிலைமையா ஆக்கிடும். தமிழ் மக்களை அவ்வளோ பார்க்கறதுக்கு கம்மியாயிட போகுது இன்னும் கொஞ்ச நாள். நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க.
அப்போ வந்து திருப்பதி கோவிலுக்கு போனா பணக்காரன் ஆகலான்றது மக்களை ஏற்படுத்திக்கிட்ட ஒரு விஷயம் தானே.
கண்டிப்பா ஆமா, பணக்காரன் மட்டும்தான் வரானே தவிர எந்த ஏழையும் போய் பணக்காரனா வந்து நிச்சயம்.
வந்து
அந்த perumal கோயில் இருக்கிற புரோகிதர், மிகப்பெரிய புரோகிதர் சொல்றாரு, விஐபிக்கு வரவங்க தான் எங்களுக்கு கடவுளுன்றாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் பணம் அதிகமா இருக்கு. நம்மள மாதிரி வர மக்கள்ல வந்து சாதாரண மக்களை வந்து ஏத்துக்க மா இன்னமும் இந்த ஜாதி வெறி, இந்த மத மாற்றம் கண்டிப்பா உண்மையிலே உண்மை வரைக்கும் இருக்குங்க.
ம்.
பணம் கொடுத்தா ஒரு மரியாதை, பணம் கொடுக்கலன்னா இன்னொரு மரியாதை. சரிங்களா? ஐம்பது ரூபா கொடுத்தா விபூதி தரான், நூறுரூவா கொடுத்தா மாலை கொடுக்குறான், அஞ்சாயிரம் கொடுத்தா சாமியை எடுத்துன்னு போய் வீட்டில் கும்பிடுன்றான். அந்த மாதிரி நிலைமையில உண்மையிலே இன்னமும் எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு எத்தனை காந்தி, நேரு, அண்ணா வந்தாலும் பெரியார் வந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றவே முடியாது.
ஒரு சில பேருக்கு வந்து தீராத கடன் பிரச்சனை இருக்கு. நீங்க அந்த சாமியை கும்பிட்டாலும் கும்பிடலாலும் பரவாயில்ல, பட் ஏழுமலையான போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் போயிடும், வீட்டுல வந்து செல்வம் நிக்க ஆரம்பிச்சிரும். அதனாலதான் அந்த சாமிக்கு வந்து பணக்கார சாமின்னே சொல்றாங்கன்றாங்களே.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை திணிச்சிட்டோம். இன்னைக்கு நான் வந்து மாங்காய் மரம் வச்சுட்டு கொய்யா மரம் வளரும்னா கண்டிப்பாக வளராது. அது போல் அவர் இப்போ செல்வம் மிக்கவர், நல்ல பணக்காரர் தான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம பெருமாளை எப்படி பார்க்குறன்ற ஒரு விதிமுறையே இருக்குது. பார்த்துட்டு வந்தாலும் பணக்காரன் ஆக முடியாது, அதுக்கான முயற்சி எடுக்கணும். சரிங்களா?
ம்.
முதல்ல நம்ம பெருமாளை எப்படி பார்ப்போம்? அதாவது ஒரு தெய்வத்தை வ- வழிபாடுறோம். இப்போ சாமி கும்பிட்றோம், ஃபர்ஸ்ட் எங்கே பார்ப்பீங்கன்னு கேட்குறேன். முகத்தை பார்ப்பீங்களா? முகத்தை பார்க்கக்கூடாது.
என்னங்க இது அநியாயம்?
நீங்கள் முகத்தை பார்த்தோன்னா பணக்காரன் கூட பிச்சைக்காரன் ஆயிடுவான். பெருமாளுடைய பார்க்கக்கூடிய விஷயமே நிறைய தன்மை இருக்கு.
ம்.
நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே பெருமாளுடைய பாதத்தை தான் பார்க்கணும்.
ஏன் அப்படி? அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா எடுத்தோடனே பார்த்தோம்னா நாம தானே ஃபர்ஸ்ட் தெரியுது நம்ம. புரியுதுங்களா உங்களுக்கு? perumal பாதத்துல இருந்து கை நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணது மார்பிள் ரெண்டு லட்சுமி இருக்கிறது வரைக்கும் அப்புறம் தான் முகத்தையே நம்ம பார்க்கணும். எடுத்தோடனே அவர் முகத்தை பாத்திரக்கூடாது. பணம் எப்பேற்பட்ட பணக்காரனா இருந்தாலும் சரி பிச்சைக்காரனா ஆயிடுவான்.
நம்ம ஆளுங்க எது தெரியாம போய் நேரா போய் முகத்தை தான் பாத்துருவாங்க.
அது மு- மிக மிக முட்டாள்தனம். தயவு செஞ்சு சொல்றேன், முதல்ல பாதத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல பாருங்க. ஏன்னா நீங்க பார்த்துட்டு இப்படி வரத்துக்குள்ள அந்த நம்ம பார்த்த இதுவே தெரியாது, பிளாங்க் ஆயிடும். இப்போ இப்படிதான் நின்று இருப்போம், பார்த்துட்டு இப்படிதான் நவுந்திருப்போம், பார்த்த ஒரு இதுவே ஃபீலிங்கே கிடைச்சிருக்காது. அதே மாதிரி பெருமாளை பார்க்க போகும்போதே ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு போயிடுங்க.
ம்.
வாங்கிட்டு போயிட்டு ஒரு நாள் இரு ரெண்டு நாள் இருந்துட்டு ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து நம்ம சமைக்கிற பீங்காவோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு வைங்க. அதில் ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை பத்து ரூபா நாணயமோ போட்டு வைங்க. உங்களுக்கு கண்டிப்பாக செல்வம் சேரும்.
perumal கோயில் மாதிரி வந்து ராஜ முருகர்னு சொல்லுவாங்க தெரியுமா? சாதா முருகர் கிடையாது, ராஜ வேல வேஷத்துல இருக்கக்கூடிய முருகர்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலம் ராஜ கோல கோலம் இருக்கு.
ராஜர். ஆ ஆ ஆ
அதாவது பார்க்குறீங்கன்னா உண்மையாலே சொல்கிறேன், ஆண்டி கோலத்துல பாக்குற எல்லாம் பணக்காரன்.
ஓ, இது தப்பா சொல்றாங்க.
ஆமா, ஆண்டி கோலத்துல யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அனைவரும் பணக்காரன். ராஜ கோலத்துல பாத்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் நடுத்தரில் வந்து நின்றுவீங்க.
சரி, எவ்வளோ பேரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு வகையில ஆண்டி கோலத்துல இருக்கவங்க பார்த்து பணக்காரங்களாயிட்டாங்க.
யாரும் இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி இருந்தா மீடியால நிரூபிங்க, நான் கேட்குறேன். அந்த மாதிரி என் murugan என்னை சோதிக்க மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க அந்த மாதிரி இருந்தா மீடியால நிரூபிங்க, நான் இந்த ஃபீல்ட்ல இருந்து ஏஞ்சிடறேன். நான் ஓப்பன் சேலஞ்சு தரேன்.
சோ ராஜா முருகரை பார்க்க கூடாது.
முருகனை எப்பயுமே ஒருத்தன் பேசினாலும் சரி, எது பண்ணாலும் சரி, murugan யாரையுமே கைவிட்டு, அதுவும் அவன் பக்தனுக்கு சோதனைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா எந்த அளவுல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒண்ணு மயில் வரும், இல்ல வேல் தொட கொண்டு வரும்.
ம்
இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்.
ம்
நீங்க சோதிக்கணும்னு நினைச்சா சோதிச்சு பாருங்க, கண்டிப்பா என் முருகப்பெருமான் தான் ஜெயிப்பார்.
ஏன் வந்து மயில் அதுக்கப்புறம் அந்த வேல் வந்து முருகருக்கு ரொம்ப உகந்தது?
அதாவது பாத்தீங்கன்னா போர் புரியும், அது ஒரு கதை இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க அரக்கருங்க, அவங்களுக்கு மோட்சம் கொடுத்து அந்த வில்லு எடுத்து, அது புராணமே இருக்கு. அதனால வந்து மன்னிப்பு கேட்டு அவருடைய வாகனமா வச்சுக்கினார். ரெண்டு பேரும் அரக்கர்கள்.
அதனாலதான் அந்த இதுன்றீங்களா?
ஆமா,
ஆனா ராஜமுருகர் வேஷத்துல அந்த வேடத்துல இருக்கக்கூடிய அந்த அலங்காரம் பண்ண முருகரை பார்த்தா நீங்க என்னைக்குமே குபேரனா இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அது உருட்டா?
அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தன் பணக்கார நிலைமையில இருந்தா பணக்காரனா மட்டும்தான் ரெண்டு வேஷமும் யார் போடுறா?
முருகர் தான்.
இதுல என்ன தப்புன்ற? அப்ப அதை பார்க்கக்கூடிய நம்ம என்ன தப்பு? அதாவது ஒரு அவதாரம் ஒரு காட்சி தான் எடுத்தாரே தவிர அந்த நிலைமைக்கு யாருமே தள்ளப்படலை. புரியுதுங்களா? ஏன்னா ரெண்டு அவதாரம் எடுத்ததும் அவர் தான். ஆண்டியா இருக்கதும் சரி, ராஜ அலங்காரம் இருக்கிறதும் சரி. சரிங்களா? மனுஷங்க நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறுவாங்களே தவிர கடவுள் மாற்றாது. சரிங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடவுளே வசியம் பண்றாங்க, கட்டு போடுறாங்க, அது ரெண்டாவது பட்சம். எந்த அலங்காரத்துல இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம யாரை வழிபடுறோம்? அப்ப என்னுடைய பிரச்சனை சோகம் அந்த முருக பெருமாளுக்கு தெரியாதா? அந்த murugan என் பிரச்சனையை தீர்க்க மாட்டாரா? அந்த மாதிரி ஒரு விஷயம் தாங்க.
ம்
ஏன்னா எடுத்ததே முருகர் தான். முருகர் எப்படி இருந்தா இருந்தாங்க, எங்க அப்பா எங்க அப்பா தான். அது வேற யார் சொல்லி உங்க அப்பா இல்லைன்னு சொன்னா ஏத்துக்க தன்மை எனக்கு இருக்குமா?
சரி, கடவுள் எதுக்கு கும்பிடுறோம்?
ஒரு மன நிம்மதிக்கு
மன நிம்மதிக்கு தானே. கடவுள் நம்ம முனீஸ்வரன் பாக்கெட்ல நூறு ரூபாய் இருக்கு, டீனா பாக்கெட்ல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, டீனாக்கு ஸ்பெஷல் பிளெஸிங், முனீஸ்வரனுக்கு கம்மி பிளெஸிங்னு கொடுப்பாரா?
அது புரோகிதர்கள் கொடுக்குறாங்க.
நான் என்ன கேக்குறேன்னா, கடவுளை தரிசிக்க போறோம், நம்மளோட பிரச்சனையை சொல்லுவோம், நமக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், சாப்பிட்டிருப்போம், அதுக்கெல்லாம் நன்றி சொல்ல போவோம் இல்லையா? ஆனா அதையே வந்து நம்ம திருப்பதியில வந்து லட்சக்கணக்குல கொண்டு வந்து கோடி கணக்குல கொண்டு வந்து ஏன் சாமி கிட்ட போடுறாங்க?
கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்னங்க காசு? அந்த காசு இருந்தா ரோட்ல அஹ் அனாதையா சுத்திட்டு இருக்க நாய்க்கு சாப்பாடு வாங்கி போடலாம், பூனைக்கு போடலாம். மனுஷங்க எத்தனையோ பேரு சாப்பாடு இல்லாம போட்டுக்க துணி இல்லாம இருக்காங்க. அதே கர்ம வினைய நீங்க கோவில்ல போய் முகம் தெரியாத ஒரு விஷயத்துல உண்டியில தான் போடணும்னு இல்லைல்ல. இது என்னோட ரொம்ப நாள் கேள்வி. அனாதாசிரமத்துக்கு போங்க, தெருவுல இருக்க நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வாங்கி போடுங்க, பூனைக்கு பிஸ்கெட் போடுங்க, இல்லாத குழந்தைங்களுக்கு ஒரு சொக்கா வாங்கி கொடுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே விளம்பரம் தான்.
ம்
சரிங்களா? விளம்பரம் இல்லாம எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஒருத்தன் நல்லதே செஞ்சு போட்டா கூட அவனுக்கு கேலி கிண்டலு கமெண்ட்ஸ் வேற மாதிரி தான் வருது.
செய்யக்கூடியவங்க மறைமுகமாகவும் இன்னமும் செஞ்சுன்னு இருக்காங்க. அது என் கூடயே நிறைய பேர் இருக்காங்க, விளம்பரப்படுத்திக்கல. சரிங்களா? உங்களை மாதிரி மக்கள் சொல்றீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பாடே போடக்கூடாதுன்ற.
ஏன்?
இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் அனிமல்ஸ்க்கு அது கூட போட்டுடலாங்க.
ஆ
ஏன்னா அது எந்த கமெண்ட்ஸும் பண்ணாது,
நான் மனுஷங்களுக்கு சொல்லுங்க, இல்லாதப்பட்ட அனாதை குழந்தைங்க இருக்குங்க.
செய்யறவங்களும் இருக்காங்க. இப்போ கூட நான் ஒன்று சொன்னேன், நான் இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோவும் நான் அந்த மாதிரி எடுத்து போடல.
ஆமா.
ஃபர்ஸ்ட்டு நான் வந்து ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு போட்டக்கு அப்புறம் தான் என் பேர் நான் கும்புற சாமிக்கே எல்லையில சாப்பாடு போடுவேன்றேன். இது வரைக்கும் எந்த மீடியாவும் சொல் இப்போதான் சொல்றேன். புரியுதுங்களா? ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் தான் நம்ம பேசுறதுனால நான் செய்யறேன், நான் சொல்லி காட்டலை. இப்போ நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, ஏங்க எல்லாருக்கும் செய்ய மாட்டீங்க? செய்யறாங்க, மறைமுகமா செய்யறாங்க. சில பேர் செய்யணும்னு காட்டணும்னு செய்யறாங்க.
உம்
அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க அடுத்த லெவல்ல பெரிய ஆள் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும், உங்களுக்கு வருமானம் வரணும், இப்படியெல்லாம் பண்ணா நடக்கும். எல்லாமே ஒரு சூழ்ச்சமம் தான். சூழ்ச்சம் இல்லாம எதுவுமே நடக்கலை.
மிக சிறப்பு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து வழக்கம் போல ரொம்ப டிஃப்ரெண்டா நம்மளோட YouTamil Bakthi நேயர்களுக்கு சொன்னீங்க. மிக சிறப்பு.
நன்றி.